குடிப்பழக்கம் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இப்போன்னு இல்லை, கொஞ்ச நாட்களாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா குடிப்பழக்கம் இருந்து குடிப்பழக்கத்தினால கெட்டுப்போன குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நிறைய குடும்பங்கள் இருக்குது. நிறைய கணவன் மனைவிமார்கள், நிறைய குழந்தைங்கள் எல்லாமே குடிக்கும் கணவன்மார்களால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. குடிப்பவர்களுக்கு தெரியாமையே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குடிப்பழக்கத்தை நம்மளால் நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறைய பிட் நோட்டீஸ் இதெல்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி யாரும் இருந்தால் நம்ம சேனல் கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களையும் வீடியோ எடுத்து போடுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம். ஸோ இந்த குடிப்பழக்கத்துலேருந்து எப்படி மீள முடியும், குடிப்பழக்கத்தை வந்து எப்படியெல்லாம் நிறுத்தலாம் அப்படின்றதுக்கான ஒரு சூப்பரான சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குடிப்பழக்கத்துக்கு போதைப் பொருட்கள்லாம் அடிமையாயிட்டு நிறைய பேர் வந்து அதிலேருந்து மீள முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க குடும்பமும் ரொம்ப கஷ்டப்படுது. நம்ம ஊர்களில், நம்ம நாடுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட நோய்கள் இருக்குது. ஏகப்பட்ட நோய்கள் இருந்தாலும் அதில் நோயால் பாதிக்கப்படுறவங்களை விட கூட இருந்து கஷ்டப்படுறவங்க தான் நம்ம நிறைய பார்த்துருப்போம். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு நோய் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அந்த போதையிலேருந்து அவங்களால மீளவே முடியலன்ற சொல்கிறவங்க குடும்பத்தை தான் நம்ம சொல்லலாம். அதில் மனைவிமார்களாக இருக்கட்டும், அவங்களோட பிள்ளைங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு ரெப்புடேஷனே போயிடும். அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்காது சொசைட்டியில். குடிகாரன்னா கேவலமாக பார்க்குறது, அவங்க குடும்பத்தையே ஒரு மாதிரி இழிவாக பார்க்குறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய குடும்பங்கள் இப்போ சந்திச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு சொல்யூஷன் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இந்த குடிபோதை மறுவாழ்வு மையம், de addiction centre. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் இருக்கணும். உங்களுக்கு வந்து சைக்காட்டிக்ஸ் ட்ரீட்மெண்ட், அதாவது மன ரீதியான ஆலோசனைகள் டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்புறம் மெடிசன்ஸ் இதெல்லாமே கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குடிப்பழக்கத்துலேருந்து மீள முடியும். வருஷம் ஃபுல்லாக குடிச்சிட்டு இருந்தவங்க இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷமாக கூட குடிப்பழக்கத்தில் இல்லாமல் நம்ம de addiction சென்டரில் சேர்ந்ததுக்கு அப்புறமா 20 வருஷம் வரைக்கும் குடிக்காமல் கண்டினியூஸாக அவங்களோட ஃபேமிலியில் ரொம்ப ஹாப்பியாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பல பேரை நம்ம de addiction centre மூலியமாக சரி பண்ணியிருக்காங்க. அவங்கள கண்டிப்பாக எங்களால் காட்ட முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்டுக்கும் அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சைக்காட்டிக்ஸ் உங்களுக்கு டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணுறதுக்கும் இதுக்கு மட்டும் வந்து அவங்க வந்து de addiction சென்டரில் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இது எல்லாமே பண்ணி தர்றதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே தங்குறதுக்கு சாப்பாடு, இதுக்கான செலவுகளை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணுன்ற மாதிரி de addiction சென்டர்லேருந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். இது ஓவரால் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய உறவினர்களோ இல்லை உங்கள் வீட்லேயே உங்களுடைய கணவர்களோ இல்லை உங்களுடைய பசங்களோ யாராவது இது குடிபோதையில் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்கள வந்து நீங்கள் மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்களும் திருந்தணும், குடிக்காமல் இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த de addiction centre உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ஓவரால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தான் இது. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி de addiction centre எங்கே இருக்குது, நீங்கள் வந்து யாரெல்லாம் வந்து இதில் சேரலாம், யார் வந்து கொண்டு போய் சேர்க்கணும், இல்லை அவங்களே கூப்பிட வருவாங்களா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த குடி போதையிலேருந்து வெளியே வந்து நிறைய பேர் வந்து நம்ம காட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி யார் இருக்காங்க, குடிப்பழக்கத்துலேருந்து மீண்டு வந்தவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையும் நம்ம வீடியோ எடுத்து ஒரு அவேர்னஸ்க்காக நம்ம போடலாம். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த de addiction சென்டரில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த குடிப்பழக்கத்துலேருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கு என்னுடைய சார்பாகவும் all info all PraWIN YouTube channel சார்பாகவும் de addiction centre சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye from Madhu and all info all PraWIN YouTube channel. நன்றி, வணக்கம்.